அழைச்சது பயணத்தை நான் முடிக்க வந்தேன்.
ஓடும் தண்ணீரில் தீவட்டா கண்ணீரி, உனக்கு இந்த ராஜாதி கண்ணீரி. அடி சத்தியமா, அடி சத்தியமா நான் இருக்க முன்னாலே, உயிர் போனாலும் என் ஆசை போகாதி. மனம் தள்ளாலே ஆனதில்லை கண்ணம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தங்க கேளே புள்ளே, அவனுக்கு என்ன போலே அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தங்க கேளே புள்ளே, அவனுக்கு என்ன போலே அப்பா அம்மா யாரும் இல்லை. அப்பா அப்பா நீங்களே இன்னும் வரலையே, நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும்? இதோ இப்பொழுதே எனது உயிரை மாய்த்துக் கொள்கிறேன்.
அம்மா தெலுங்காயி, நீ ஜாக பிறந்தவன், வாழ பிறந்தவன். எப்படி என்றால் நீயோ உனது கணவர் சொன்ன சொல்லை மறந்து விட்டீரா? ஆகையால் நீயோ மகமாயி காளி நீலி சூழப்பிடாரி என்ற பெயர் எடுத்து அந்த மாந்தர் ஒரே ஊரில் ஏழு ஊரில் அம்மனாக அமர்ந்து அந்த நார்த்தமலை எல்லை கூத்தத்திவனம் கோவரகத்தாலை வனத்தில் அரக்கன் ஒருவன் ஆனந்தம் கொள்கின்றான். அவனை கொள்வதற்காகவே நீ பிறந்தவன். ஒன்றுக்கு கவலைப்பட வேண்டாம். நீ சென்று அந்த அரக்கனை வென்றுவிட்டு மீண்டும் கையாலை வந்து சேர்வாய்.
அப்படி என்றால் இந்த பூலோகத்தில் பிறந்த காரணம் என்னவென்று தெரியாமல் சற்று நொடியில் எனது உயிரை மாய்க்க துணிந்தனே, நான் எதற்காக சாக வேண்டும்? அந்த அரக்கனை அழிக்க பிறந்தவள் நான் எதற்காக சாக வேண்டும்? அந்த அரக்கனை அழிக்க வேண்டும் என்றால் என்னால் மட்டும் முடியாது. எனக்கு பக்கத்துணையாக பாதுகாப்பாக கூட துணையாக வந்த அந்த சின்ன கருப்பனையும் பெரிய கருப்பனையும் அழைக்க வேண்டும். சின்ன கருப்பனையும் பெரிய கருப்பனையும் அழைக்கணும் அப்படின்னா இப்படி எல்லாம் தூங்கினா முடியுமா?
எல்லாம் ஏன் உட்காருங்க.
முடியாது. தூங்குற எல்லாரையும் எழுப்பி விடுங்க.
எதிர் எதிர்
சின்ன கருப்பு பெரிய கருப்பு தீப்பந்த முடிச்சு ஆடி வர போறாங்க. தூங்குற எல்லாரையும் எழுப்பி விடுங்க.
எதிர்ங்க எதிர்ங்க எதிர்ங்கம்மா.
அவங்கள எப்படி எழுப்பணும் தெரியுமா?
ஆ
பின்னாடி கருப்பு நிக்குது, கோயிலுக்கு பின்னாடி தீப்பந்தம் முடிச்சுட்டு ரெண்டு கருப்பு நிக்குது. எல்லாரும் தூங்குற எல்லாத்தையும் எந்திரிச்சு, உங்களுக்கு தெரியாது, பின்னாடி போயிட்டாங்க.
எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காருங்க. எந்திரிங்க.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா கருப்பா சல்லாடமா சல்லாடமா சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பை கால்களுக்கு எருக்களம்பு கல்லாடமா கருப்பை கல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா கருப்பா சல்லாடமா சல்லாடமா சல்லாடமா. எழுப்பிடுங்க
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு தள்ளாடமா கருப்ப தள்ளாடமா தள்ளாடமா.
எழுப்பிடு எழுப்பிடு, பக்கத்துல எழுப்பிடு. கருப்பசாமி பின்னாடி தீப்பெட்டி வச்சிருக்குது, எழுப்பிடு.
ரெண்டு பேரும் எதிர்த்து உட்காந்து
தூக்கி வைக்கோ தூக்கி வைக்கோ கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு துளசி பூ தள்ளாடமா கருப்பா தள்ளாடமா தள்ளாடமா தள்ளாடமா.
கால்களுக்கு சுத்தி பூ தள்ளாடமா கருப்ப தள்ளாடமா.
தூக்கி வைக்கோ கால்களுக்கு துளசி பூ தள்ளாடமா கருப்பா தள்ளாடமா தள்ளாடமா. முன்னே வைக்கோ கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு பிச்சி பூ தள்ளாடமா கருப்பா தள்ளாடமா தள்ளாடமா தள்ளாடமா.
தள்ளாடமா கருப்ப தள்ளாடமா.
எழுப்புடா பக்கத்துல. பின்னாடி பக்கத்துல நிக்கிற. அதுக்கு மேல நானும் ஏற்பட்ட நெஞ்சு வலி வர கூட கத்திட்டேன். நாலு நாளா கத்திட்டீங்களா?
பூரா மகமாயிதான்.
இவ்வளவு சொன்னாலும் இன்னுமே ஒரு சில பேர் எந்திரிக்கல என்னத்தான். ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க மகமாயி நாடகம் பாக்குறப்ப விடிய விடிய பார்க்கணும், அப்பதான் புண்ணியம். இந்த யார் யாரு படுத்து தூக்குறாங்களோ அவங்க மேலையெல்லாம் தோஷம் கிடையாது. தூங்க விட்டுட்டு பக்கத்துல யார் யார் உட்கார்ந்து இருக்கிறீங்களோ உங்க மேலதான் தோஷம். எங்களுக்கு தெரியாது, எங்க மேல தோஷம் கிடையாது. அதனால அவன் எப்படி கூப்பிட தெரியுமா?
ஆ
கண்களுந்தா சிவக்கலையா உனக்கு சிவக்கலையா, கடுகோவா அகலையா கருப்பா அகலையா அகலையா. எழுப்பிடுதா? பின்னாடி கருப்பசாமி நிக்குது பாரு, இங்க பாரு. பின்னாடி கருப்பசாமி அருவாளை பிடிச்சு நிக்குது, எந்திரிங்க. எழுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களப்பு சல்லாடமா கருப்பா சல்லாடமா சல்லாடமா. கண்களுந்தா சிவகலையா உனக்கு சிவகலையா, கடுகோவா அகலையா கருப்பா அகலையா அகலையா. கண்களுந்தா சிவகலையா கடுகோவா அகலையா உனக்கு அகலையா அகலையா. மூக்குந்தா சிவகலையா கருப்பா சிவகலையா, உன்கோவா அகலையா உனக்கு அகலையா அகலையா. அதனால சின்ன கற்பனை பெரிய கற்பனை கூட்டுறோமா?
ஆ அவங்க கருப்பு வரும்போது எந்திரிச்சிருவாங்க.
அடி சின்ன கருப்பு, அடி பெரிய.